சிவனுக்கு ஒரு ராத்திரி, ஆனால் பராசக்திக்கு நவராத்திரி அல்லவா? இந்த நவராத்திரி என்றாலே கொலு வைப்பவர்களுடைய வீட்டில் மிகவும் அற்புதமாக கொலு வைத்து கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய 10 நாட்கள் தொடர்ந்து கொண்டாடப்படக்கூடிய திருநாள் ஆகும். இந்த கொலு ஆரம்பமாகும் நாள் செப்டம்பர் 21 அமாவாசை தினம் அல்லவா? அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை திதி 22ஆம் தேதி கொலு ஆரம்பமாகி அக்டோபர் 1ஆம் தேதி நிறைவடைகிறது. அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, அதற்கு பிறகு மறுநாள் விஜயதசமி என்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. மகிஷாசுரனை எதிர்த்து மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக மகிஷாசுர மர்தினியாக அவதரித்து உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியவள்தான் அன்னை பராசக்தி தேவி. அந்த பராசக்தியை 9 நாட்களில் முதல் 3 நாட்கள் துர்க்கையின் அம்சமாகவும், அதற்கு பிறகு அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியின் அம்சமாகவும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தாயாரின் அம்சமாகவும் பாவித்து ஒவ்வொரு நாளும் படையல் வைத்து 9 நாட்கள் தொடர்ந்து பூஜை செய்வதுதான் நவராத்திரி கொலு. இந்த கொலு நாட்களில் 9 நாட்களும் அம்பாளை முதல் நாளிலிருந்து வடிவமைத்து தினம் தினம் ஒரு அலங்காரம் செய்து தினம் தினம் பல பிரசாதங்கள் செய்து வைத்து அந்த அம்பாளை வழிபாடு செய்வதுதான் நவராத்திரியில் கொலு. கொலு பொம்மைகள் எப்படி வைப்பது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதே போல கலசம் எப்படி வைப்பது என்பதை பற்றியும் நாம் பார்ப்போம். முதல்ல கீழே வெள்ளி தட்டோ அல்லது பித்தளை தட்டோ வைத்து அதன் மேலே பச்சரிசி அல்லது நெல், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றா பரப்பிக்கணும். அதற்கு மேலே நன்றாக அதே போலவே வெள்ளி குடமோ அல்லது பித்தளை குடமோ தான் வைக்க வேண்டும். இந்த இரண்டும் வாங்குவதற்கு வசதி இல்லாதவர்கள் மண்ணாலான குடத்தை வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும். மண்ணாலான குடத்தை வைத்து அந்த குடத்தில் நல்ல நிறைய நீர் நிரப்பி அதில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கு பிறகு எலுமிச்சம்பழம், இந்த 5 பொருட்களையும் சேர்க்க வேண்டும். அதுக்கு பிறகு உங்களிடம் இருக்கின்ற தங்கத்தை அதில் சேர்க்கலாம். தங்க நாணயம் மகாலட்சுமி காசு வச்சுருந்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி காசை போடலாம். இல்லாட்டி கணவன் மனைவி ஒற்றுமைக்காக உங்களுக்கு ஏதாவது அந்த வழிபாடு இருந்துச்சுன்னா அவர்கள் இருவரும் அணிந்துள்ள மோதிரத்தை எடுத்து கலட்டி அதில் போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடு குழந்தை பேருக்காகவும் கூட அதே மாதிரி இருவரும் அணிந்துள்ள மோதிரத்தை அதில் போட்டு தாராளமாக வழிபாடு செய்யலாம். அதற்கு பிறகு அந்த குடத்தின் மேலே மாவிலை கொத்து வச்சு அதற்கு பிறகு நல்ல மஞ்சள் பூசிய தேங்காய் வச்சு அதற்கு பிறகு அதுக்கு மேலே நீங்கள் முகம் கடையிலெல்லாம் கிடைக்கிது. வெள்ளி முகமோ இல்லை வந்து அம்மன் முகம் நல்ல அலங்காரம் பண்ண முகம் நகைகளோடு கிடைக்கிது. அந்த முகத்தை வச்சு அதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு இன்னும் என்னென்ன எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். நல்ல சேலை கட்டி நல்லா நகைகளெல்லாம் போட்டு எப்படி வேணாலும் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். இது அவ்வளவுதாங்க, இதுதாங்க கலசம். இப்போ அடியேன் வந்து இந்த கலசத்தில் 3 தேவியர்களை எப்படி ஆவாகனம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து புரோகிதர்கள் செய்வாங்க. அந்த அவர்களுடைய அளவிற்கெல்லாம் நம்மளால் செய்ய முடியாட்டாலும் நம்மளால் கொஞ்சமாக நம்மளால் தெரிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ஆவாகன மந்திரம் சொல்லி வரிசை இந்த 3 தேவியர்களையும் நாம் அழைச்சி அதற்கு பிறகு அந்த மொதல் நாள் இதை பண்ணிடணுங்க. பிரதமை திதிக்கு நீங்கள் மொதல் நாள் கொலு ஆரம்பிப்பீங்க இல்லையா? அப்படி ஆரம்பிக்கும் பொழுது இந்த 3 தேவியர்களுக்கு இந்த துர்காதேவி, மகாலட்சுமி தாயார், அதற்கு பிறகு சரஸ்வதி தாயார், இந்த 3 பேரையும் நாம் அந்த அழைத்து அந்த கலசத்தில் அமர செய்து வைத்து அதற்கு பிறகு அவர்களுக்கு உண்டான சோடச உபச்சாரம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சங்கல்ப மந்திரம் சொல்லிடணும். முதல்ல வந்து விநாயகருக்கு உண்டான கணேச பூஜை இருக்கு இல்லையா, அந்த பூஜையெல்லாம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து நான் வந்து சென்ற வருடமே வந்து அந்த பூஜை முறை, அந்த பூஜையெல்லாம் எப்படி மந்திரங்கள் எப்படி சொல்லி அழைக்கிறது தேவிங்களை, சோடச உபச்சாரம் எப்படி செய்கிறது, அதுக்கப்புறம் சங்கல்பம் என்று சொல்லப்படக்கூடிய வேண்டுதல் மந்திரம், பிரார்த்தனை மந்திரத்தை எப்படி சொல்கிறது, அதற்கு பிறகு அதற்கு என்னென்ன வந்து 3 நாட்களும் எந்த எந்த விதமான பாடல்களை பாடலாம். முதல் 3 நாட்கள் நாம் வந்து துர்கா வழிபாடு செய்கிறோம் இல்லையா, துர்கா தேவிக்கு உரிய உங்களுக்கு தெரிஞ்ச துர்கா தேவியினுடைய பாடல்கள் எல்லாம், அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வந்து இந்த ராகுகால துர்கையின் போது நீங்கள் கோவிலில் சென்று பாடியிருப்பீங்க இல்லையா, அந்த பாடல்கள் எல்லாமே இந்த 3 நாட்களில் நீங்கள் பாடலாம் நல்லா வந்து. அதற்கு பிறகு நம்ம அடுத்த 3 நாட்கள் வந்து மகாலட்சுமிக்கு உரிய மந்திரமாக நாம் சொல்லணும் இல்லையா. மகாலட்சுமி அஷ்டகம் இருக்குது, மகாலட்சுமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறோம் இல்லையா, அந்த 108 ஓம் பிரகிருத்தியே நமக விக்ருத்தியே நமக அந்த மாதிரியான இந்த 108 அர்ச்சனை நாம் செய்யலாம். முக்கியமாக அந்த நடுவில் வர 3 நாளில் அழகாக கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி, அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது ஒவ்வொரு ஸ்லோகம் முடியும் பொழுதும் ஒரு சின்ன வந்து காசு, ஏதாவது 1 ரூபா காசோ இல்லை 2 ரூபா காசோ, அது அந்த காசு, அதுக்கப்புறம் கொஞ்சம் அச்சதை, கொஞ்சம் புஷ்பம், குங்குமம் எல்லாவற்றையும் சேர்த்து வந்து அம்பாளுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். இப்படி வந்து மகாலட்சுமியாகவே அவளை நினைத்து வந்து 3 நாட்கள் மகாலட்சுமிக்குரிய மந்திரங்கள் எல்லாமே சொல்லி வழிபாடு செய்யலாம். அதற்கு பிறகு கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தாயாருக்கு உரிய மந்திரங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு எல்லாமே பாடி நம்ம வழிபாடு செய்யலாம். இப்படி வந்து நம்ம 10 நாட்கள் 10 விதமான நல்ல விதமாக வழிபாடு செய்து தேவியுடைய அருளை நாம் பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளலாம். இதனால் நமக்கு இருக்கிற கிரக தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய நவகிரகங்களுடைய அதிபதி தேவதை யார் அப்படின்னா துர்கா தேவி தான். அந்த துர்கா தேவியினுடைய அருள் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நவகிரகங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக நம்மை தீண்டவே செய்யாது. ஆகவே அந்த அன்னையை நல்ல மனமுருகி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் வந்து இந்த நவராத்திரி கொலு. இப்படி இந்த நாளில் வந்து இந்த மாதிரி வரிசையாக பூஜைகள் எல்லாம் எப்படி சொல்லி வழிபாடு செய்கிறது, அதற்கு பிறகு மகா நைவேத்தியம் கடைசி செய்யணும், அந்த மகா நைவேத்தியத்திற்குரிய மந்திரம் எப்படி சொல்கிறது, அதுக்கு பிறகு கடைசியில் பூஜை எப்படி முடிக்கிறது அப்படிங்கிற எல்லாம் வந்து முழு வீடியோவை வந்து சென்ற வருடமே அடியேன் வந்து பதிவேற்றம் செய்திருக்கிறேங்க. அந்த வீடியோவோட லிங்கை வந்து இந்த வீடியோவிலேயே உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து பூஜையை செய்து பரிபூர்ணமான முப்பெரும் தேவியினுடைய அருட்கடாட்சத்தை பெற்று அனைவரும் வளமோடு நலமோடு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் அடியேன் வந்து நவராத்திரி தேவியான அன்னை மகிஷாசுரமர்தினியை பிரார்த்தனை செய்து கொள்கிறேங்க. ஆகவே வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற வீடியோவை பார்த்து அதே மாதிரி பூஜை செய்யுங்க. பூஜை மந்திரத்திற்கு உண்டான அர்த்தத்தையும் நான் வந்து ரொம்ப அழகாக விளக்கமாக அதிலேயே சொல்லியிருக்கேன். அதாவது அதை பார்த்து செஞ்சு பரிபூர்ணமான பலனை அடையும்படி கேட்டுக்கொள்கிறேங்க. அது மட்டுமல்லாமல் நவராத்திரி கொலுவின் போது கொலு வைக்காதவங்க எப்படியெல்லாம் பூஜை செய்யணும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவாக பதிவேற்றம் பண்ணுறேன், அதையும் பாருங்க என்று சொல்லி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.